திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. அரசவனத்து அறநிலையம் ஸ்ரீ அருணந்தி சிவாச்சாரியார் திருவரலாறு. நடுநாட்டிலுள்ள சிவத்தலங்களுள் திருத்துறையூர் என்ற ஒரு திருத்தலம். இந்த திருத்தலம் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினால் பாடல் பெற்ற திருத்தலம். இந்த தலத்திலே முப்போதும் திருமேனி தீண்டும் சிவாச்சாரியார்கள் நிறைய இருக்கின்றார்கள். அப்படி இருக்கக்கூடிய சிவாச்சாரியார் மரபிலே ஒரு புத்திரர் அவதரித்தார். அவருக்கு உரிய காத காலத்திலே வேத சிவாகம விதிப்படி சாதகன்ம முதலிய சடங்குகள் இயற்றினார்கள். பின்னர் வேதாத்தியானம் செவ்வையாக பயிற்றுவிக்கப்பட்டது. ஆறு அங்க நூல்களையும் அப்புத்திரர் பயின்றார். அதன் பின்பு சிவாகம பயிற்சிக்கு உரிய தீட்சைகளை புரிந்து காமிகம், வாதுலம் முதலிய சிவ ஆகமங்களையும் நன்கு கற்று தெளிந்தார். அவற்றுள் கூறப்பெறும் சரியாபாதம், கிரியாபாதம், யோகப்பாதம், ஞானப்பாதம் ஆகிய நாற்பாதங்களில் சொல்லப்பட்ட பொருள்களை சிந்தித்து தெளிந்தார். செந்தமிழ் இலக்கண இலக்கிய நூல்களிலும் வல்லவராக திகழ்ந்தார். எனவே இவரை சகல ஆகம பண்டிதர் என்று அனைவரும் அழைத்தார்கள். புறச்சமய நெறிகளையெல்லாம் வாதிட்டு களைந்து சைவ நெறியை நாட்டி நாட்டிலே நிலைநாட்டினார். பக்குவர்களுக்கு அவரவர் பக்குவத்திற்கு ஏற்றாற்போல சிவ ஆகம வழியில் சமயம், விசேடம், நிர்வாணம் போன்ற தீட்சைகளை செய்து அருளினார். சிவபூஜை செய்து வருமாறும் ஆன்மாக்கள் பலருக்கும் உபதேசித்து வந்தார். இவ்வாறாக சிவ ஆகம பரிபாலனம் செய்து சைவ சமயத்தை வளர்த்து சிவ புண்ணிய முற்றுப்பேர் உடையவராக திகழ்ந்தார். திரு வெண்ணெய்நல்லூர் ஸ்ரீ மெய்கண்ட தேவநாயனார்பால் ஞான தீட்சை பெற்று உண்மை சிவ ஞானமும் கைவரப் பெற்றார். அவ்வாசிரியரிடத்து பெற்ற சிவஞான போதத்தை சிந்தித்து தெளிந்து சிவஞான சித்தியார் என்ற சிவஞான போதத்திற்கான வழிநூலாக செய்தார். அதோடு மட்டுமல்லாமல் இருபாய் இருபது என்னும் நூல் ஒன்றையும் செய்து அருளினார். தாம் பெற்ற சிவஞானத்தை பெண்ணாகடத்து உதித்த மறைஞான சம்பந்தருக்கு அவர் உபதேசமாக அருளினார். அருணந்தி தேவர் புரட்டாசி பூ பூர நாளில் திருத்துறையூரில் சுத்தாத்வித சித்தாந்த சைவ முக்தியை பெற்று சிவபூர் பரிபூரணம் எய்தி பெருமான் திருவடி நிழலில் இருந்தார் என்று வரலாறு நமக்கு காட்டுகின்றது. திருச்சிற்றம்பலம்.